இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியை சந்தித்துக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம்னா, வடக்கில் இருக்கக்கூடிய இந்த பொருளாதார அல்லது வர்த்தக வாய்ப்புகள் எங்களுக்கு அண்மையிலே வந்து இந்த பொருளாதார வர்த்தக நிலையங்கள் பல இடங்களிலே திறக்கப்படுகிறது. குறிப்பாக ஏலவை திறக்கப்படும் என்பதை விட மீள அது மீள் திறப்பு செய்யப்படுகிறது. குறிப்பாக ஏனென்றால் ஏற்கனவே வந்து எங்களுடைய வடக்கிலே வந்து பல இடங்களிலே ஒரு மாவட்டத்துக்கு இந்த பொருளாதார மத்திய நிலையங்கள் இருந்திருக்கிறது. குறிப்பாக கிளிநொச்சி கனகபுரம் வீதியிலே ஒன்று இருக்கிறது. அதே போல் இப்போ வவுனியா நேர்மையிலே திறக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் யாழ்ப்பாணம் மட்டுவில் பகுதியிலே இந்த பொருளாதார மத்திய நிலையம் திறக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து பல வருட இது ஒரு மூன்றாவது திறப்பு விழான்னு கூட கூறுவார். அப்போ பொருளாதார மத்திய நிலையங்கள் எல்லாம் வந்து ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததால் நம்முடைய உள்ளூர் விவசாயிகள் அவர்களுடைய விற்பனை பொருளுக்கான விலையை அவர்கள் தீர்மானிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல வெளி மாவட்டங்களுக்கு கூடிய உற்பத்தி வரக்கூடிய பொருட்கள் அல்லது இங்கு இருக்கக்கூடிய பொருட்களை இலகுவாக ஏற்றுமதி மாவட்டங்களுக்கு மாவட்டம் ஏற்றுமதி செய்து மாகாணங்களுக்கு மாகாணம் ஏற்றுமதி செய்து இலகுவாக எம்மூர் விவசாயிகள் லாபம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளாக இடைத்தரகர்கள் இல்லாமல் எம்மோருடைய பொருட்களுக்கு எம்மோருடைய விலையை தீர்மானிக்கக்கூடிய விதமாக இது இருக்கிறது. ஒரே இடத்திலே அனைத்து பொருட்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே மட்டுவிலே இந்த பொருளாதார மத்திய நிலையம் அமைந்திருக்கிறது. பொருளாதார மத்திய நிலையம் அண்மையிலே திறக்கப்பட்டு அதன் பிறகு அங்கே இப்போ மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் கொஞ்சம் நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்குது. அதே போல் வவுனியாவில் அண்மையில் திறக்கப்படுகிறது. கிளிநொச்சி பொருளாதார மத்திய நிலையம் ஓரளவு நல்ல முன்னேற்றத்துடன் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இது தொடர்பான விளக்கம் எங்களுடைய உள்ளூர் விவசாயிகளுக்கு சென்றடையவில்லை. அவர்களுடைய விவசாய உற்பத்திகளுக்கு, அவர்களுடைய விவசாய பொருட்களுக்கு அவர்களே விலைகளை தீர்மானித்து விற்பனை செய்யக்கூடிய விடயம் இருக்கிறது. குறிப்பாக இந்த பொருளாதார மத்திய நிலையம், விற்பனை நிலையம் யாழ்ப்பாணம் என்ற முகப்புத்தகத்தினூடாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் பொருளாதார மத்திய நிலையத்திலே இந்த மரக்கறி பொருட்கள், ஏனைய பொருட்கள் என்ன விலைக்கு விற்கப்படுகின்றன, அங்கே இருக்கக்கூடிய விலை மாற்றம் தொடர்பான செய்திகளை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பொதுமக்களும் அவற்றை பார்ப்பதன் மூலம் தேவையான விடயங்களை நாங்கள் அங்கு சென்று பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக அதிக அளவிலே பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்லது பெரிய தொகையிலே அவற்றை வாங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் வந்து அங்கே சென்று வாங்குவதன் மூலம் எம்மவருடைய உற்பத்திகள் எங்களுக்குள்ளே வந்து சேரும், எம்மவருடைய வாழ்வாதாரத்தையும் நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இது தொடர்பான செய்திகள் எங்கள் மத்தியிலே போய் சேர வேண்டும். குறிப்பாக கிளிநொச்சியில் இருக்கிறது, யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது, வவுனியாவில் இருக்கிறது. இந்த விடயங்களை எம்மவர்கள் அறிந்து கொண்டு, எங்களுடைய விவசாயிகள் அறிந்து கொண்டு அது விற்பனை, வியாபாரம் எல்லாவற்றையுமே அந்த மையத்தினூடாக செய்வது இன்னும் எங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதேபோல வெளி மாவட்ட, வெளி மாகாண விவசாயிகள், வர்த்தகர்கள் அவர்களுடைய தொடர்புகளை பேணிக் கொள்வதற்கும் இது ஒரு மிகச்சிறந்த ஊடகமாக இருக்கும் என்பதை நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல எங்கள் மத்தியில் இன்றைக்கு மிகப்பெரிய ஏற்றுமதி பொருளாதாரம் காணப்படுது. அது தொடர்பான தொழில்நுட்ப அறிவு, அது தொடர்பான அறிவூட்டல் எங்கள் மக்கள் மத்தியிலே போய் சேரவில்லை. குறிப்பாக நாங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கக்கூடிய விடயம் இந்த பனை சார்ந்த உற்பத்திகளை நாங்கள் ஊக்குவிக்க தவறிக் கொண்டிருக்கிறோம். அதற்றை ஒரு ஏற்றுமதி பொருளாக மக்கள் மாற்ற தயங்கி இருக்கிறார்கள். தனியார் கம்பெனிகள் அவற்றை மக்களிடமிருந்து வாங்கி லாபம் வைத்து அவர்கள் லாபம் ஈட்டுபவர்களாக அமைந்து கொண்டிருக்கிறார்கள். உழைப்பவனுக்கு அந்த ஊதியம் சென்று சேரவில்லை. அடிமட்ட விலைக்கு அவர்களிடம் வாங்கி அவற்றை மிகப்பெரிய விலையிலே விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பனை எங்களுடைய வளம், பனை எங்களுடைய சூழலிலே நிறைந்து காணப்படுகிறது. இன்றைக்கு பல இடங்களிலே பனையை தீ வைத்து எரித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வன்னி பகுதிகள், கிளிநொச்சி பகுதிகள் எல்லாம், இந்த பூநகரி ரோட்டால் எல்லாம் போய் வரைக்கும் இந்த வயல் வேலை செய்பவர்கள் பனைக்கு தீ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பனை கருகி நாசமாகி கொண்டிருக்கிறது. யுத்தத்தால் அழிந்து போன பல பனைகள் இருக்கும்போது பனையை கற்பக தெருவாக எங்களுடைய வடமாநிலத்தினுடைய அடையாள சின்னமாக பனை எங்கள் வளம், வாழ்வியல் என்று வாழ்ந்துக்கூடிய நாங்கள் இன்றைக்கு பனையை அழித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பனை மிக பெரும் பணம் தரும் பயிர் என்பதை யாருமே நினைப்பதில்லை. பனையால் செய்ய பனை எல்லாவற்றையுமே எங்களுக்கு பயன்பு தரும் பொருளாக மாற்றுகிறது. பனையிலே கழிவென்று எதுவுமே இல்லை. இன்றைக்கு பல இடங்களிலே பாருங்கள், இங்கிருந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய பனை சார்ந்த விடயங்கள், ஓலைகள் எல்லாம் அவற்றை ஏதோ ஒரு முறையிலே பெயிண்ட் அடித்து டிசைனை மாற்றி பல கோடிகளுக்கு விட்டுக் கொடுக்கிறார். புலம்பெயர் தேசங்களிலே எங்களில் இருக்கக்கூடிய உள்ளூர் பொருட்களுக்கு மிகப்பெரிய ஒரு டிமாண்ட், கேள்வி இருக்கிறது. அவற்றையெல்லாம் இந்த தனியார் கம்பெனிகள் மிக அளவு கனகச்சிதமாக புரிந்து கொண்டு, மொழி தெரியாத பல தனியார் கம்பெனிகள் இங்கே அவர்களுக்கான வேலையாட்களை வைத்து இங்கிருந்து அவற்றை சேர்த்து அவர்கள் மிகப்பெரிய லாபத்திலே வாங்கி கொண்டிருக்கிறார்கள், விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்கள் மக்கள் மத்தியில் இந்த விடயங்கள் போய் சேர வேண்டும். குறிப்பாக இந்த யாழ்ப்பாணம் மிளகாய் தூளாக இருக்கட்டும், யாழ்ப்பாணம் சின்ன வெங்காயமாக இருக்கட்டும், பனை சார்ந்த உற்பத்திகளாக இருக்கட்டும், எங்களுடைய கருவாடுகளாக இருக்கட்டும், இப்படி பல விடயங்கள் இருக்கு. அதெல்லாம் பதனிடப்பட்டு நீண்ட காலமாக அவற்றுடைய அந்த ஆயுட்காலத்தை அதிகரித்து அவற்றை புலம்பெயர் தேசங்களுக்கு ஏற்ற வகையில் ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த வியாபார உக்தியை, அந்த தொழில்நுட்ப வளங்களை, அந்த தொழில்நுட்ப அறிவை, அந்த சந்தைப்படுத்தலுக்கான இணைப்பை ஏற்படுத்த எங்களுடைய அரசியல்வாதிகளோ இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளோ யாரும் முயற்சிப்பதில்லை என்பது மிக மனம் கவலை தரக்கூடிய விடயமாக இருக்கு. எனவே வெளியாகக்கூடிய பட்டதாரிகள் இந்த விடயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும், சமூக நோக்கோடு செயற்பட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டும், இதுதான் எங்களுக்கான பொருளாதார வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்கிறது. பொருளாதார மத்திய நிலையங்கள் இருக்கிறது. அதே போல இப்படியான ஏற்றுமதி பொருளாதாரம் காணப்படும். இவற்றையெல்லாம் கொஞ்சம் எங்கள் மக்கள் திசை திரும்பி பார்க்க வேண்டும், அடுத்த யுகத்திற்கு மாற வேண்டும். இது எங்களுடைய உள்ளூரை வளப்படுத்துவதற்கான சிறந்த முறையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன். நன்றி.